கன்னி ராசி நேயர்களே, புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் இயற்கையிலே திறமைசாலி, பல விஷயத்தை அறிந்த நபராக இருப்பீர்கள். உங்கள் ராசிக்கு நான்கு ஏழுக்கு அதிபதியான குரு பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு ஒன்பதில் சஞ்சரிக்கிறார். வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டுக்கு சென்று சஞ்சாரம் செய்ய உள்ளார். வாக்கிய சித்தாந்தப்படி பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். உங்கள் ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதியான குரு பகவான் அடுத்து ஒரு ஒரு வருட காலத்திற்கு பத்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் நீங்கள் எதிலும் சற்று நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. பொதுவாக குரு பத்தில் சஞ்சரித்தால் எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே ஒரு வளமான பலன்களை அடைய முடியும். பத்தில் குரு சஞ்சரிக்க இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்பட வேண்டும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்றாலும் தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பாக இருக்கும் என கூற முடியாது. ஒரு சில முடிவுகள் எடுக்கின்ற பொழுது யோசித்து செயல்பட்டால் ஒரு வளமான பலன்களை அடைய முடியும். தற்போது கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்பை கூட உதாசீனப்படுத்தாமல் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. ஆறுதல் தரக்கூடிய விஷயம் என்னவென்றால், உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான அமைப்பாகும். அதன் காரணமாக பத்தில் குரு சஞ்சரித்தாலும் ஆறில் ராகு சஞ்சரிப்பதால் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தொழில் வியாபாரத்தில் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது நீங்கள் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. பணி நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஒரு சிலருக்கு வேலை நிமித்தமாக வெளியூர் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படலாம். அதிகாரிகளுடைய ஆதரவானது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்றாலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு தேவையற்ற நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் இருப்பதால் பொதுவாக உடன் இருக்கக்கூடிய வேலையாட்களிடம் சக ஊழியர்களிடம் பேசுகின்ற போது சற்று சிந்தித்து நிதானித்து பொறுமையோடு பேசுவது மிக மிக நல்லது.
அதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையலாம். பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தனது சிறப்பு பார்வையாக உங்கள் ராசிக்கு ரெண்டு, நாலு, ஆறு ஆகிய ஸ்தானங்களை பார்க்க உள்ளதால் உடனிருப்பவர்கள் ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கும். அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த எதிர்ப்பையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு மறைமுக பிரச்சனைகள் இருந்தாலும் அதனை எதி எளிதில் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சனி சஞ்சரிப்பதால் கண்டச்சனி என்று கூறுவோம். அதனால் நெருங்கியவர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் சிறப்பு. அடுத்து குறிப்பாக சுபகாரிய முயற்சிகளில் தேவையற்ற இடையூறுகள் ஏற்படும். உற்றார் உறவினர்களை சற்று அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வருகின்ற நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, அடுத்து குறிப்பாக வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்வது, நெய் தீபம் ஏற்றுவதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் ஏழில் சஞ்சரிப்பதால் சனி பகவானுக்கு வழிபாடு மேற்கொள்வது, ஆஞ்சநேய வழிபாடு மேற்கொள்வது, முடிந்தால் ஒரு முறை திருப்பதி சென்று வருவது மிக மிக சிறப்பு. நேயர்களே, இதுவரை கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை உங்களிடம் கூறினேன். மற்ற ராசிகளுக்கான guru peyarchi palangal அறிந்து கொள்வதற்கு உங்களது ஸ்பார்க் மீடியா நெட்வொர்க்கை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.